அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஓட்டிங் அலைன்ஸ் வந்து பார்த்தோம்னா இது கடைசி வாரம், இன்னும் 4 நாள் தான் இருக்குது bigg boss சீசனே வந்து முடிய. அதனால் எல்லோரும் வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம வந்து சொல்லிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா tamilglizல் வந்து ஒரு சூழ்ச்சி நடக்குதுங்க. இப்போ நான் வந்து என்னுடைய ஒரு சிஸ்டர் இருக்குது, அந்த சிஸ்டத்தில் போட்டு போட்டால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா thank you for you have vote already கவுண்டர்னு வருது. அதே மாதிரி என் மாமா செல்லில் போய் திருப்பி அவர் காலையில் நான் போய் போடுறேன், அதுலேயும் வந்து அதே மாதிரி தான் வரும், thank you for you have already counted your ஓட்டுன்னு வருது Soundharya ஓட்டு போடும்போது. அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்டு செல்லை வாங்கி போட்டாலும் அதுவும் அப்படி தான் வருது. என்னன்னே தெரிய மாட்டுது. Soundharyaவுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு tamilglizல் வந்து ஓட்டு போட்டால் அவங்க ஓட்டு கவுண்ட் ஆயிடுச்சு கவுண்ட் ஆயிடுச்சு கவுண்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லி வருது. அதனால் இந்த tamilglizஐ, இந்தியா கிளிஸை வந்து tamilglizஸ் இதை வந்து நம்பாதீங்க. இது வந்து ஒரு ஃபேக் ஓட்டு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. Soundharyaவுக்கு போடுற ஓட்டு மட்டும் கவுண்டே ஆக மாட்டுது, ஆனால் கண்ணியனுக்கு போடுற ஓட்டு மட்டும் கவுண்ட் ஆகுது. அந்த மாதிரி தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த tamilglizக்காரங்க இந்தியா கிளிஸுக்காரங்க எல்லாமே முத்துக்குமரனோட பிஆர் டீமு. அதான் வந்து இந்த ஒரு ஜே இருக்கார் இல்லையா, அந்த ஜேவோட தலைமையில் தான் ஜே வந்து இதே சேனலில் தான் ரிவ்யூ பண்ணிருக்கார். புரியுதுங்களா? எல்லாமே ஒரு குரூப்பாக இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் நேராகவே இதுக்கு மேலே tamilglizஐ நம்பாதீங்க. நேராக ஹாட் ஸ்டார்லேயும் மொபைலுக்கு வந்து ரிங்கு வந்து விட்டு அடித்து தள்ளுங்க. அதை பொறுத்தா வந்து வெற்றி தோல்வி வந்து bigg boss வந்து தீர்மானிப்பாங்க. இன்னும் 4 நாள் தான் இருக்குது. இதுபடி பார்த்தா கண்ணியை வந்து 1,10,000 ஓட்டு வாங்கியிருக்கான். Soundharya வந்து 44,000 ஓட்டு. இவங்க இவ்வளோ தூரம் வந்து ஓட்டு கவுண்ட் ஆயிடுச்சு கவுண்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடின்னு சொன்னால் கூட ஓட்டு வந்து பாருங்கள் 50,000 ஓட்டை வந்து நெருங்கி வந்துருக்காங்க. அதான் வந்து மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் விஷால் வந்து 29,000 ஓட்டு, ஜாக்லின் வந்து 23,000 ஓட்டு. இதில் ஒரு விஷயம் சொல்லணும், ஜாக்லினை வந்து முத்துக்குமரனுக்கு இது முத்துக்குமரன் சொன்னால் பார்த்தீங்களா, உன்னை வந்து ஒரு சந்தேக கேஸு ஜாக்லின்னு, இதுக்கு மேலே ஜாக்லின் வந்து அசிங்கப்படுத்தவே முடியாது. நம்மளாம் வந்து ஜம்பிங் ஜாக்குன்னு தான் சொல்லியிருப்போம். ஏன்னா அவங்க ஜம்பிங் பண்ணிருக்காங்க சொல்லுவோம். ஆனால் சந்தேக பேர் ஒளி நம்பிக்கையே இல்லை அவள்கிட்ட மேலே, ஏன்னா சூரியக்காரி அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லியிருப்பான். பார்த்துக்குப்பா ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து விடுங்க. எப்படி ஜாக்லின் வந்து டைட்டில் வின் பண்ண போகிறதில்ல, அதனால் பார்த்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விட்ருங்க. பவித்ரா வந்து 14,000 ஓட்டு, ரயான் வந்து 13,000 ஓட்டு. மக்களே, உங்கள் ஓட்டுக்களை tamilglizஐ விட்டுட்டு நீங்கள் ஹாட் ஸ்டார்லையும் அந்த மொபைல் நம்பருக்கும் வந்து ரிங் விட்டுக்கிட்டே இருங்க. Soundharya வந்து கண்டிப்பாக ஸ்டேஜில் ஏற்றணும். இந்த ரெண்டு கையை பிடிக்கும்போது ஒரு கை Soundharya கையை இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.